நம்ம வந்து இப்போ வந்து பாரதியாரோட ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். பாரதியார் பாரதியார் பாரதிதாசன் நம்மளுக்கு குழப்பாத ஆளே கிடையாது. அதுக்குனால நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ பாரதியார்னு இருக்கா, அதை வந்து மணி மணி வச்சு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. சுப்பிரமணியம் அப்படின்னு தானே அவர் இயற்பெயர், அதனால் வந்து மணி வச்சு ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்களேன், நவரத்தின கதைகளா, நவரத்தினம், நவரத்தினம்னா வாங்குறதுக்கு என்ன வேணும்? காசு வேணும். கதை கொத்து, மணினா என்னது? காசு தானே. காசு கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நவரத்தினம்னா காசு வேணும் வாங்குறதுக்கு. கதை கொத்து, கொத்து புரோட்டா வாங்குறதுக்கு என்ன வேணும்? காசு வேணுமா? அதை அப்படி வச்சுக்கோங்க. பூலோக ரம்பை, ரம்பைனா ரம்மு, ரம்மு வாங்க என்ன வேணும்? காசு வேணும். திண்டிமா சாஸ்திரி, சாஸ் சாஸ் வாங்க என்ன வேணும்? நம்மளுக்கு காசு வேணும். ஸ்வர்ணகுமாரி, நம்ம படத்துலலாம் ஸ்வர்ணாக்கா ஸ்வர்ணாக்கான்னு சொல்லுவாங்களா, அவங்க யாரை சொல்லுவாங்க? காசு வச்சுருக்கவங்கள தானே சொல்லுவாங்க. அப்போ ஸ்வர்ணகுமாரி என்னென்னா காசு. ஓகேவா? சின்ன சங்கரன் கதை, சின்ன சங்கரன் கதை, சங்கரன்னா அப்பா வச்சுக்கோங்க. அவங்க வந்து நம்மளுக்கு காசே தரமாட்டாங்க. சின்ன சங்கரன் கதை, கொஞ்சம் கூட நம்மளுக்கு வந்து காசு தரமாட்டாங்க. ஆறில் ஒரு பங்கு, ஆறில் ஒரு பங்கு அமௌண்ட்டு, அதாவது ஆறில் ஒரு பங்கு காசு அப்படின்னு வச்சுக்கோங்க, காசு. ஓகேவா? மணி, இப்போ ஷார்ட்டாக பார்த்துடலாம். பாரதியார்னா என்னென்னா சுப்பிரமணியன் தான். நவரத்தின கதைகள், நவரத்தினம் வந்து வாங்க காசு வேணும். கதை கொத்துனா கொத்து பரோட்டா வாங்க காசு வேணும். பூலோக ரம்மை, ரம்மு வாங்கினவங்களுக்கு காசு வேணும். திண்டும சாஸ்திரி சாசு வாங்க காசு வேணும். ஸ்வர்ணாக்கா காசு வச்சுருப்பாங்க. சங்கரன்னா அப்பா காசு தரமாட்டாங்க. ஆறில் ஒரு பங்கு வந்து காசு. ஓகேவா? That's all.